வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இங்கே இருக்க நிற்கிற சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கயத்துலேருந்து 6வது கிலோமீட்டர் சாவிடிபாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 80 சைட்டு, DTCP site தான் எல்லாமே. மொத்தமாக வந்து எடுத்து வீடு கட்டி இது பண்ணுறவங்களுக்கு வந்து பில்டர்ஸ்க்கு வந்து சூப்பர் அருமையான ஒரு லோ பட்ஜெட்டில் அருமையான ஒரு இடம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கீரனூரில் இருந்து படியூர் போகிற ரூட்டில் சாவிடிபாளையம் அப்படிங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கயத்தில் இருந்து 6வது கிலோமீட்டரில் வந்து இந்த சைட்டுக்கு நம்ம சைட்டுக்கு வந்துடலாம் லோ பட்ஜெட்டில். அப்புறம் என்ன சில விஷயங்கள் சொல்ல போனால் பக்கத்தில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்குதுங்க. இது வந்து பஸ் ரோடு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் இந்த சைட் இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம இறங்கி நடந்தே வந்துடலாம் நம்ம சைட்டுக்கு. ஏன்னா இப்போ வந்து வீடு வாங்குறவங்களோ அல்லது இடம் வாங்குறவங்களோ இல்லை வீடு கட்டி சேல்ஸ் பண்ணுறவங்களோ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து பஸ் ரூட் இருந்தால் தான் மக்களிடையே வந்து அந்த சைட் வந்து ரீச் ஆகும். இன்னும் 6 கிலோமீட்டர் போயிட்டு உங்களுக்கு காங்கயம் இருந்துச்சு. காங்கயத்துலேயே வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, எல்லா வசதிகளும் இருக்குது. பட்ஜெட்டில் வந்து இது போல் ஒரு ரோடு பேஸில் உள்ள சைட்டு வந்து கிடைக்கிறது அபூர்வம். நல்ல அருமையான சைட்டு, DTCP வாங்கியிருக்குது. 80 சைட் இருக்குது. மொத்தமாகவும் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த சைட்டை பார்க்கலாம். அல்லது வந்து நம்ம வந்து ஒரு வீடு கட்டி நம்ம சேல் பண்ணலாம், ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு கட்டி மக்கள் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பில்டர்ஸுக்கு வந்து அருமையான ஒரு இடம். சென்ட் வந்து 1.25 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம நேரில் வரும்போது மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைச்சும் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மக்கள் தனி நபர் தனி கஸ்டமர் வரவங்களுக்கு வந்து இங்கே வாங்க. ரோடு பேஸ் லோ பட்ஜெட்டில் திருப்பூருக்குள்ளே நீங்கள் வந்து இது போல் ஒரு இடம் வந்து எங்கேயுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்களும் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. நம்ம அந்த மாதிரி லோ பட்ஜெட்டுக்கு உண்டான சைட்டை தான் நாம் வந்து கொண்டு வந்து மக்களிடையே வந்து அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனல்லே வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. லோ பட்ஜெட்லேயும் இருக்கும். ஒரு பிரைமான ஒரு சைட் வாங்கணும்னா அவங்களுக்கும் உண்டான சைட்டுகளும் நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. 80% லோனே பண்ணி கொடுத்துடலாம். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இதை பார்க்கலாம். ஒரு சிங்கிள் பெட்ரூம் டபுள் பெட்ரூம் போகிறவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 10, 12, 15 லட்சத்துக்குள்ளேயே வந்து வீடுகள் அமையக்கூடிய ஒரு லோ பட்ஜெட்டுக்கு உண்டான ஒரு இடத்த நான் இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறேன். சந்தோஷம். வாங்க வந்து நேரில் பாருங்கள். நம்ம சொல்கிறது வந்து நம்ம நேரில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தால் என்னென்ன ஏரியா இருக்குது, இந்த சைடு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவன்மலை, சிவன்மலை தாண்டா காங்கயம், இப்படி போய்க்கலாம், படியூருக்கு போய்க்கலாங்க. அப்படியே நம்ம திருப்பூர் ரோடு பிடிச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா அருமையான ஒரு லொக்கேஷன். அதனால் வந்து பாருங்கள் நேரில். நன்றி.
கவர்மெண்ட்டு ஸ்கூல், பஞ்சாயத்து ஆஃபீஸு இது எல்லாமே வந்து பக்கமாகவே இருக்குங்க.